ம்.
அப்பா, போர் அடிக்குது.
போரடித்து நெற்குவிக்கும் முழவர் கூட்டம் நம் மேல் நாட்டு வீரர்களை பந்தாடிவிடும் ஜாக்கிரதை. மீசை துடிக்கிறது, அதை அடக்கு அடக்கு என்கிறது நட்பு நாடி வந்த உறவு முறை.
இப்ப அவ என்ன சொன்னா? போர் அடிக்குது தானே சொன்னா.
போர் அடிக்குதுன்னியா? நான் ஆவேசப்பட்டு ஒரு உணர்ச்சியத்துல சொல்லிட்டேன்.
நீங்க என்ன நினைச்சு சொன்னீங்க?
நீர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ அப்படின்னு கேட்ட மாதிரி இருந்தது, அதனால பேசிட்டேன்.
அப்ப நீங்க தான் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனா?
ஆமா, நான் சின்ன வயசுல வீரபாண்டிய கட்டபொம்மன்.
ஆனா பட் நீங்க சொன்னீங்கல்ல, அது நல்லா இருந்தது. எங்கன்னு வந்து பார்த்து சொல்லுங்க.
என்னது?
அந்த லைன்.
போரடித்து நெற்கு விற்கும் முறவர் கூட்டம் எம் மேல் நாட்டு வீரர்களை பந்தாடிவிடும் ஜாக்கிரதை. மீசை துடிக்கிறது, அதை அடக்கு அடக்கு என்கிறது நட்பு நாடி வந்த உறவு முறை.
பா.
<laughs>